கிண்ணத்தை எடுத்துருவா மேக்ஸி. அப்படியே கிண்ணத்தை வாங்கு. ஆ, கிண்ணத்தை வாங்கு. ஆ, எடுத்து அப்படிதான் அப்படிதான். குட் கேர்ள். போய் கிச்சனில் வச்சுட்டு வா போ. கிச்சனில் வச்சுடுவாமா. ஆ, போதும், போய் கிச்சனில் வச்சுடுவா. கிச்சனில் வச்சுடுவாமா. போய் வச்சுட்டு வாங்க, ஒவ்வொன்றா வச்சுடுவா போ. போ பாப்பா. ஆ, இனிமையா எங்கேயே வச்சிடலாம். எங்கே எடுத்துச்சோ அங்கேயே வச்சிடலாம். போய் எடுத்துடுவா போ. மேக்ஸே மேக்ஸே, ஒரு வாட்டி தான் செய்வாளாம், இன்னொரு வாட்டி செய்ய இன்னொரு வாட்டி செய்ய மாட்டியா? ம், எடுத்துட்டு வா. அது அதையும் எடு, அதையும் எடு பாப்பா. அதை எடுமா, அதை எடுங்க மேக்ஸே, எடுங்க அம்மே. ஆ எடு. ஆ, அதையும் எடுத்து வந்து இங்கே வை, அதையும் எடுத்து வந்து இங்கே வை. போ, அதை எடு அம்மே, அதை எடு. ஆ, அதை எடு, அங்கே போய் வை. அதை எடுத்துட்டு போய் அங்கே வை. ம், இங்கே வா, இங்கே வா. இதை வந்து எடுங்க வா. இதை எடு, அதை எடு, அதை எடு பாப்பா. அங்கே இருக்கு பாரு, அங்கே கீழே இருக்கு பாரு. அதை எடுத்துட்டு வா. அதை எடுமா. ஆ, இல்லைன்னா இதை எடுத்து போய் கிச்சனில் வச்சுட்டு வா போ. அவ்வளோதான், அதுதான் தேடுறா அவ. போய் படுத்துக்கோ, போதும் போ, வேலை செஞ்சது.